அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியில் உச்சம் பெறும் தருணமாக ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை ஒரு குட்டி கதையுடன் வரவேற்கும் தருணமாகவும் பல்வேறு வகையான மாற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் எந்தெந்த விஷயங்கள்ல உருவாகியுள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு 2/4/2024 பிறகு அடுத்த 7 நாட்கள் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகள் அப்போதும் மகிழ்ச்சியின் உச்சம் பெறக்கூடிய தருணமாக பல விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சாதகமற்ற கிரக அமைப்பாக இருந்தாலும் அதில் நன்மை நிறைந்த கிரக அமைப்பாகவும் பல உள்ளன. எனவேதான் இந்த தருணத்தில் ஒரு குட்டி கதையுடன் அவற்றை வரவேற்கும் தருணமாகவும் நல்ல ஒரு மாறுதலை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. டிசைன் டிசைனாக பல்வேறு விதமான தொல்லைகள் நம்மளுடைய வாழ்வில் சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது நம்மளுடைய முயற்சி இன்மைதான் என்பதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. உதாரணமாக ஒரு அறிவியல் ஆராய்ச்சி மூலமாக பல்வேறு விதமான உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அது என்னவென்றால், ஒரு பூனையும் ஒரு எலியும் ஒரே அறையில் வசிக்கின்றன. எலி பூனையின் அருகாமையில் சென்றாலும் கூட இந்த பூனை எலியை துரத்தாமல் அப்படியே விட்டுவிடுகிறது. பூனைக்கு அதீத பசி ஏற்படுத்தக்கூடிய வகையில் 2 நாட்களாக பூனையை சாப்பிடாவிடாமல் அந்த அறையில் அடைத்து வைத்திருந்தாலும் அதன் அருகாமையில் இந்த எலி செல்லும் போதும் அந்த பூனையானது அந்த எலியை தாக்கவோ அல்லது பிடித்து தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபடாமல் அப்படியே விட்டுவிடுகிறது. எனவே அந்த எலி இந்த பூனையை கடந்து அங்கும் இங்குமாக ஓடித் திரிகிறது. இதற்கு என்ன காரணம் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த பூனையை ஒரு கண்ணாடி அறைக்குள் அடைத்து வைத்து அதற்கு எதிரே எலியை ஓட விட்டிருக்கின்றன. ஆனால் அந்த பூனை அந்த எலியை பிடிப்பதற்காக கண்ணாடி அறையிலிருந்து முயற்சி செய்து துரத்தி கொண்டு ஓடக்கூடிய அந்த வேளையில் கண்ணாடியில் முட்டி கீழே விழுந்து விடுகிறது. இதுபோன்று பல முறை அந்த பூனையானது அந்த எலியை பிடிப்பதற்காக முயற்சி செய்தாலும் இந்த கண்ணாடி சுவற்றில் இருக்கக்கூடிய 4 கண்ணாடிகளை மோதி மோதி தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது. எனவே இந்த பூனையின் ஆழ்மனதில் நம்மளால் இது முடியாது, இது சாத்தியமற்ற செயல் என்று ஒரு கட்டத்திற்கு மேல் தன்னுடைய முயற்சி செய்யக்கூடிய எண்ணத்தையே விட்டுவிட்டு இந்த எலி தன்னுடன் அருகாமையில் வந்தாலும் கூட எவ்வளவு பெரிய சிரமத்தை ஏற்படுத்தினாலும் அந்த பூனை இந்த எலியை தாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடவில்லை. இதன் காரணமாக தான் மிக எளிதாக தன்னுடைய பசியை போக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் முயற்சியை இந்த பூனையானது துவங்காமல் தயக்கத்தை வெளிப்படுத்துகிறது. இதே போன்றுதான் மனிதர்களாகிய நாமும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்களை கண்டு நம்மளால் இவற்றிலிருந்து வெளிவரவே முடியாது, இவற்றிற்கான நல்ல தீர்வு இல்லை, இதுதான் நம்மளுடைய தலையெழுத்து, இதை தீர்ப்பதற்கு எந்த கிரகநிலையும் உறுதியாக உதவி செய்யாது என்ற ஒரு மனநிலையிலும் நம்ம ராசி மிகவும் மோசமான ராசி, இந்த ராசியில் நாம் பிறந்ததே வேதனைக்குரிய செயல் என்று பலவாறு நம்மளுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறோமே தவிர நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தாலும் வெற்றி சிறிது தூரத்தில் இருந்தாலும் கூட அவற்றை முயற்சி செய்து நாம் வெற்றி அடைவதில் பல தயக்கத்தை ஏற்படுத்துகிறோம். எனவேதான் டிசைன் டிசைனாக தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி வந்தாலும் கூட இந்த தருணத்தில் மிக வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் பல தொல்லைகளை தகர்த்தெறிந்து அதிலும் கூட மகிழ்ச்சியும் உச்சமும் பெறுவதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது சுக்கிரன் தனது உச்சராசியான மீனராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடன் ராகு, சூரியன் மற்றும் புதன் போன்ற 4 கிரகநிலைகள் இணைந்து மீனராசியில் ஒன்றாக சஞ்சரிப்பது நிச்சயமாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே தவிர பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு வெகுவளவில் குறைகிறது. அது மட்டுமல்லாது 4 கிரகநிலைகளின் சப்தம பார்வையும் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமாக பல பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் சனியின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவருடன் இணைந்திருக்கிறார். செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். எனவே முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் கூட மங்களக்காரகன், ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரக நிலைகளின் இணைவு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக வீற்றிருக்கிறார். மிக விரைவில் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார். எனவே இந்த தருணம் பல மிகப்பெரிய மாறுதலுக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வீற்றிருக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க டிசைன் டிசைனாக வரும் தொல்லைகளை எதிர்கொண்டு அப்போதிலும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உச்சம் பெறுவதற்கான தருணமுமாக என்னென்ன விஷயங்கள் அமைகின்றன என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானமாகிய 11இல் மிக வலுவாக குரு வீற்றிருக்கிறார். எனவே குடும்ப ரீதியான அனைத்து விதமான தொல்லைகளும் விலகி நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கவலைப்படக்கூடிய அளவிற்கு எந்த விதமான சிரமமும் ஏற்படாது. பல்வேறு வகையான குடும்ப கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அப்போதும் அவற்றை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொண்டு உச்சபட்ச மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக திட்டமிடுவதற்கு அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல பல சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. தொழில்துறை ரீதியாக சனி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நிச்சயமாக ஒரு வகையில் அதிர்ஷ்டமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அங்கீகாரமும் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் போட்டிகள் பொறாமைகள் நிறைந்திருந்தாலும் கூட சனி, குரு, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. சுக்கிரன் உச்சம் பெற்று வலுவாக கர்மஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது சூரியன், ராகு மற்றும் ராசியின் அதிபதியான புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நிச்சயமாக தொழில் ரீதியாக டிசைன் டிசைனாக வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவில் லாபம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சுகஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே பிரம்மாண்ட படைப்புகளை மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற நல்ல ஆதாயம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ராசியின் அதிபதியான புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக தேவைப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் 9இல் இருப்பது பல்வேறு வகையான விரயங்களை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களுக்கு வித்திடக்கூடிய ஒன்றாகவும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கின்றன. சந்திரனும் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வெற்றிருக்கிறார். எனவே நிறைந்த முன்னேற்றம் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் சிறப்பாக மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மிதுன ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக அருகில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.